ஞானஸ்நானத்தை யார் எடுக்கலாம், எப்படி எடுக்கலாம் என்பதை சற்று நாம் வேதத்தின் அடிப்படையில் தியானிக்கலாம். மார்க்கு 16வது அதிகாரம் 16வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: விசுவாசமுள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று நம்மால் வேதத்தில் வாசிக்க முடிகிறது. ஆகவே ஞானஸ்நானம் பெற விரும்புகிற ஒவ்வொருவரும் பிதாவாகிய தேவனையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் பரிசுத்த ஆவியானவரையும் விசுவாசிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். மத்தேயு 3வது அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள். ஆகவே ஞானஸ்நானம் பெறுகிறவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 38வது வசனத்திலும் மனம் திரும்பினவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. ஞானஸ்நானத்தை ஒரு சடங்காக மாற்றி தங்களுடைய பெயர் மாற்றத்திற்கு என்றும் திருமண காரியங்களுக்கென்றும் மேல் படிப்பிற்காகவும் திருச்சபையில் அங்கத்தினராக வேண்டும் என்பதற்காகவும் மனம் மாறாமல் தங்கள் பாவங்களை அறிக்கை செய்யாமல் இயேசு கிறிஸ்துவை தங்கள் வாழ்க்கையில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல் தங்களுடைய ஆதாயத்திற்கென்று ஞானஸ்நானம் பெறுகின்றவர்களின் நிலை பரிதாபம். உண்மையாகவே விசுவாசித்து மனம் திரும்பி தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெற்றவர்கள் தங்கள் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய வாழ்க்கையில் தரித்துக் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று கலாத்தியர் 3வது அதிகாரம் 27வது வசனம் நமக்கு சொல்லுகிறது. காதுள்ளவர்கள் கேட்கக் கடவர்கள்.